So இன்னொரு பட வாய்ப்பு உங்களுக்கு அப்படியே லாஸ்ட் மினிட்ல கிடைச்ச உடனே அல்வா துண்டுமாய் வாங்கி எடுத்து போட்டுக்கிட்டீங்களா? எவ்வளோ எக்ஸைட்டடா இருக்கு உங்களுக்கு? ஏன்னா சார் காலையில இருந்து he's been praising about your performance.
அனௌன்ஸ்மெண்ட்டே எனக்கு ஒரு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. அப்பப்போ அந்த மனுஷன் வந்து வேற ஒரு நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணி மிமிக்ரி எல்லாம் பண்ணுவார். சார் உங்க ஃபேன் பேசுகிறேன் சார், நான் கொடைக்கானல் உட்காந்து மலையை பார்த்துட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருக்கேன், திடீர்னு ஒரு நம்பர்ல ஃபேன் பேசுகிறேன் அப்படின்னு. ஆ சரி ஓகே ஆ அப்படின்னும் போது அப்போ தான் பார்த்தா சியான் இது சாமிட்டுக்கு அப்புறம் பேசுகிற அப்பப்போ ஒரு புது நம்பர்லேருந்து வந்து இந்த மாதிரி சியான்.
ஆமா.
ஏன்னா நான் அப்போ ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தது. ஏன்னா இந்த போஸ்டர் வந்த உடனே இந்த சியானும் துருவ் ரெண்டு பேர் போது அதான் ரொம்ப அவர்கிட்ட ரொம்ப எக்ஸைட் ஆனது. ரெண்டு பேரை பார்க்கும்போது எப்படி இருக்கும் இல்லை அந்த மாதிரி எல்லாம் பயங்கர எக்ஸைட், தேங்க்யூடா கண்ணா அப்படின்னு. நான் உள்ளே இருப்பேன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
Okay.
So I was so excited. ஏன்னா ரெண்டு பேரும் ஃப்ரேமில் பார்க்குறதுன்றதே ஒரு ஒரு ஃபேன்ஸ் ட்ரீட்டாக இருக்கலாம், இல்லை மோர் தென் that cyan சொன்ன மாதிரி ஃபாதர் சன் எந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட்லையும் பண்ணலாம். பட் இப்படி ஒரு ஸ்கிரிப்டில் இருக்கிறதுன்றத ரொம்ப ஒரு பெரிய விஷயம் அது.
ம்.
இது ஒரு எக்ஸைட்மெண்ட் எல்லாம் போயிட்டு இருந்து நின்று சனத்திரம்லாம் ஓகேடா அப்படின்ட்டு இருந்தேன். இன்னும் ஒரு நைட் ஒரு 8:30 மணிக்கு கூப்பிட்டான். இன்னும் வந்து இந்த மாதிரி சத்யவான் ரோல்னு ஆ பண்ணிடுறியாடா? ஆ பண்ணலாம்னு பேசுகிறேன். ஆனால் என்னென்னா நீ வந்து ஒரு 6 மாதம் எந்த படமும் பண்ண முடியாது, ஆல்ரெடி இருக்க கமிட்மெண்ட் நீ என்ன வேணாலும் பார்த்துக்கோ, இதுதான் இது அப்படின்ட்டு காலைல வானா காலைல வந்து மட்டும் அடிச்சு விட்டாங்க.
கூடாது.
அப்போ வேற அந்த இந்த மாதிரி ஏஜ் என்னன்னா இல்லை அது ரியல் வேரிச்சு போனால் சும்மா சொல்லுவாங்கல்ல, இல்லை அந்த டென்சிட்டி லைவாக இருக்காது, என்ன இருந்தாலும் அந்த ஒயிட் போட்டாலும் அந்த இது இல்லை இல்லை அப்படின்ட்டு மட்டும் அடிச்சிட்டாங்க. இம்மிடியட்டாக அடிச்சுட்டு இப்போ கரெக்டு அப்படின்றது. ஓ அந்த 6 மாதம் எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் சியான் கிட்ட சொல்லாத, சர்ப்ரைஸாக வச்சுக்கோ, ஓகே ரைட்டு லுக் டெஸ்ட்டு வந்துரு அப்படின்ட்டாங்க.
ம். ஆ.
சரி ஓகே அப்படின்னு ஒரு ஹோட்டல் நடக்குது. மொதல் அது அவர் வரதுக்கு முன்னாடி நீ இது ரெடியாக இருக்கு. நான் அவர் பார்த்தா சி should be வெரி அப்படியே உட்காந்து அந்த கட்டிட்டு அப்படியே காஸ்டியூட உட்காந்து கார்த்திக் அப்படின்ட்டு உள்ள வந்து பார்த்தாலே இவர் தான் சத்யவான் அப்படின்ட்டு இருக்காரு.
அப்படி ஒரு சர்ப்ரைஸ்டா இருக்கணும்.
டேய் பாபி
Yeah.
Actually இவட நான் வந்து ஒரு சின்ன சியான், ஆனால் சியான் வந்து அது வேற லெவலில் எக்ஸைட்மெண்ட்னு வச்சுங்களேன். சூப்பராக கண்ணா உன்னை அவர் எப்பவுமே அந்த அவர்கிட்ட அது ஒரு செம்ம குணம் ஒன்று இருக்குங்க. நான் சாமி டூலும் ஒர்க் பண்ணும் டே 1 டே 2ன்னு இருக்கும்போது சரி பெரிய ஆக்டர் நம்மகிட்ட நம்மளா போய் பேசுது அந்த அந்த ஒரு இஷ்யூ.
ம். யா, ஆப்வியஸ்லி.
அசால்ட்டாக வருவார் அப்படியே வந்து கண்ணா இந்த சாப்பிடு அப்படின்னு
<laughs>
எல்லாத்துக்கும் என்னங்க அப்படின்ற அந்த ஒரு ஈஸ் இருக்கு இல்லையா?
ம்.
அதாவது யாரா இருக்கட்டும் எல்லாத்தையும் ஈக்குவல், எல்லாத்துக்கும் ஹலோ how are you எல்லாத்தையும் அந்த ஒரு அந்த குணம் அந்த மனுஷங்கிட்ட அது வேற லெவல்.
எல்லாரையும் ஒரு யா வேற லெவல் தான் நிஜமா.
Thank you bro. So அப்போலேருந்து ஒட்டின ஒரு விஷயம் தான். ஸோ இதுலேருந்து வந்து திருப்பி ஆனும்போது அப்போ துருவ் உள்ளானும்போது துருவுக்கு எனக்கு அப்போ அவ்வளோ பழக்கம் கிடையாது. சரி எப்படி இருக்கும் இந்த ரெண்டு பேர் ஃப்ரேம்ல எனக்கு அது வரைக்கும் தெரியாது. சரி இந்த காம்பினேஷன் நம்ம இருக்கோம் எப்படி இருக்கும்னு.
ஆமா.
இதுக்குள்ள அப்படியே போனதுக்கப்புறம் அப்படியே அப்படியே இதாகி போனதுக்கப்புறம் அப்புறம் நான் சிங்கம் இல்லை, ஒரு சிங்கம் இறங்கிச்சு. ஐயோ அது என்ன சொல்றது,
பேசணும். Last best for லாஸ்ட் மாதிரி.
எஸ், அது வந்து என்னன்னா ஃப்ரேம்ல பார்க்கும்போது லிட்ரலி நான் தான் சொல்லிட்டேன், இவ்வளோ அக்ரெசிவாக இருக்கா, சச் அக்ரெசிவ். ஏன்னா அந்த ஃப்ரேம்ல வந்து நிற்கும் போது that's a best quality of seen Dhruva வந்து அல்டிமேட் நான் சொல்றேன், என்ன வயசாகுது அவன் இப்படி நிற்கிறான், ஒரு 50-60 படம் பண்ண மாதிரி ஃப்ரேம்ல நின்று அவன் பேசிட்டு இருந்தான்ல சார், வேற இன்டர்வல் பிளாக் ஒன்று வரும், ஃப்ரேம்ல நிற்கிற ஒரு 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 அந்த பாடி ஆர்க் ஆகட்டும், அந்த அவனோட ஆட்டிடியூட் ஆகட்டும், ஹீஸ் அது வேற அப்படின்னு சொல்லிட்டு சியான் வேற, இது வேற.
ஹோல்டிங் the ஃப்ரேம்ல. நாமெல்லாம் இந்த பஸ்ல
இது அப்பா
நம்மளாம் இங்க பேசிட்டு இருக்கோம், இண்டிவிஜுவலா ஒன்று போயிட்டு இருக்கு.
போயிடுவோம்.
வேற லெவல் துருவா வந்து லிட்ரலி நான் ஒரு நாள் படம் பார்த்துட்டு நான் கார்த்திகெல்லாம் பேசிட்டு இருந்தோம், இல்லடா அவன் எப்படா இப்படி நிற்கிறான், என்ன அவன் என்ன அந்த ஸ்க்ரீனை ஹோல்ட் பண்றது, அவனோட இது ஏதோ ஒரு 50-60 பண்ணா ஒரு பெரிய ஸ்டார் பண்ண இந்த விஷயத்த ரெண்டாவது படம் என்ன ஏஜ் இதெல்லாம் எப்படி அதை ஹோல்ட் பண்றான், அதான் இவன் கெரியர் எப்படி இருக்க போகுது, இதுக்கப்புறம் சூஸ் பண்ணி எங்கே போக போறான், is what we are all talking. Of course அந்த ரத்தம்
அதான் அதே ரத்தம்
ஷைலா
அப்படித்தான் இருக்குமா?
அப்படித்தான் இருக்கும், ஒண்ணும் பண்ண முடியாது.
அம்மா நல்ல நடிகை.
பண்ணவே முடியாது.
ஆஹா.